Hi friend, welcome to natural Tamil medicine. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது தைராய்டு பிரச்சனையை சரி செய்யும் கொய்யா இலை. சில பேர் குண்டாக இருப்பாங்க, சில பேருக்கு இந்த கழுத்து பகுதியில் அதிகமாக சதை போட்டு குண்டாக இருப்பாங்க. அது என்னென்னு செக் பண்ணி பார்க்கும்போது அது தைராய்டு பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொய்யா இலையை நம்ம பிளாக் டீ செய்கிறோம்ல, இந்த பிளாக் டீயில் இந்த கொய்யா இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு டெய்லியும் காலையில் குடிச்சிட்டு வந்தாங்க, அவங்களுக்கு அந்த தைராய்டு குறையிறத அவங்க நல்லா உணரலாம். அதே மாதிரி வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்க இந்த கொய்யா இலையை ஒரு 15 கிராம் எடுங்க. 15 கிராம் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி, 2 டீஸ்பூன் அரிசி மாவு. இந்த அரிசி மாவு வறுத்த அரிசி மாவாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இது அந்த 15 கிராமு கொய்யா இலை, இந்த 2 டீஸ்பூன் அரிசி மாவு, இந்த ஒரு கிளாஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைங்க. இந்த ஒரு கிளாஸு அரை கிளாஸாக ஆகுற வரைக்கும் கொதிக்க வைங்க. இதை காலையிலையும் சாயங்காலமும் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரே நாளில் அவங்களுக்கு வயிற்றுப்போக்கு சரியாகும். 2 கிளாஸ் தண்ணீரில் 10 கிராம் கொய்யா இலையை போட்டு 1 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. காலையில் நம்ம வாய் கொப்பளிக்கு வந்தோம் அப்படின்ட்டா வாயில் புண்ணு, நாக்கு புண், தொண்டையில் புண்ணு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த கொய்யா இலையை டீயில் போட்டு கொடுக்கும்போது அவங்க டீயும் நல்ல டேஸ்டாக இருக்கும், அவங்களுடைய பிளட் சர்க்குலேஷனும் சீராக இருக்கும். இந்த கொய்யா இலை டீயை ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் சீராக இருக்கும். இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.